உலகத்தில் இருக்கிற இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல ஒரு சில நாடுங்க மட்டும்தான் மிகப்பெரிய பொருளாதாரத்தையும் அதே மாதிரி தன்னுடைய பாதுகாப்புக்காக பிரம்மாண்ட ராணுவத்தையும் உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, இங்கிலாந்து, பிரான்ஸ்னு இப்போதைக்கு ஐநா சபையில வீட்டோ அதிகாரம் உள்ள அஞ்சு வல்லரசு நாடுகள்ல ஒன்னா இந்தியா இல்லாம போனாலும் இப்போதைக்கு உலகத்துல அஞ்சாவது மிகப்பெரிய பொருளாதாரத்தை வச்சிருக்கக்கூடிய நாடாவும் அதே மாதிரி உலகத்துல ஃபோர்த் பிக்கஸ்ட் ஆர்ம்டு போர்சஸை வச்சிருக்கக்கூடிய நாடா இந்தியா இருக்காங்க. நம்மளுடைய ஆர்ம்டு போர்சஸ்ல ஒன்னா இருக்கக்கூடிய விமானப்படையில ஐநூறுக்கும் மேற்பட்ட சக்தி வாய்ந்த போர் விமானங்கள் இருக்குது. Mirage two thousand, Jaguar, Rafale, Tejas உட்பட நிறைய போர் விமானங்களை இந்திய விமானப்படை பயன்படுத்திட்டு வந்தாலும் இந்தியாவால முழுக்க முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட ஒரு ஜெட் இன்ஜினை நம்மளுடைய போர் விமானத்துல பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்குது. இந்தியா தன்னுடைய போர் விமானங்களுடைய பயன்பாட்டுக்காக முழுக்க முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கின ஜெட் இன்ஜினான காவேரி இன்ஜினை இந்தியாவால ஏன் தன்னுடைய போர் விமானங்கள்ல முழுசா பயன்படுத்த முடியல? இப்ப நம்ம டிஆர்டிஓ காவேரி இன்ஜினை எப்படி மேம்படுத்திட்டு வராங்கன்றத பத்தியும் முழுசா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியா சுதந்திர வாகன ஆரம்ப காலத்துல தனக்கு தேவையான போர் விமானங்களை பிரிட்டன், பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கி பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல சோவியத் யூனியன் ரஷ்யாவோட இந்தியாவுக்கு நெருங்கிய நட்பு ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி நைன்டீன் செவன்டி ஒன்ல பங்களாதேஷ் லிபரேஷன் வார்ல அமெரிக்கா உட்பட பல மேற்குலக நாடுங்க இந்தியாவுக்கு எதிராக நின்னப்பையும் சோவியத் ரஷ்யா இந்தியாவுக்கு ஆதரவா பக்கபலமா நின்னாங்க. அதுக்கப்புறம் சோவியத் ரஷ்யா கிட்ட இருந்து அதிகப்படியான ராணுவ தளவாடங்களை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்ச இந்தியா தன்னுடைய விமானப்படைக்காக மிக் ரக போர் விமானங்களை அதிகமா வாங்கினாங்க. அதே மாதிரி ரஷ்யா டெக்னாலஜி டிரான்ஸ்பர் பண்ண எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ போர் விமானங்கள் இந்தியாவிலே உருவாக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியா தன்னுடைய ராணுவ தளவாட உற்பத்தியில முழுக்க தன்னிறைவடையணுன்ற நோக்கத்தோட இந்தியன் ஏர்போர்ஸோடைய போர் விமானங்களுக்கு தேவையான ஜெட் இன்ஜின்ஸை முழுக்க முழுக்க இந்தியாவிலே உருவாக்க முடிவு பண்ணாங்க. இதுக்காக இந்தியாவுடைய டிஆர்டிஓவும் கேஸ் டர்பைன் research எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டும் சேர்ந்து ஜெட் இன்ஜின்ஸை உருவாக்குறதுக்கான காவேரி ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா காவேரி இன்ஜினை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. ஜிடிஎக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் விஎஸ் காவேரின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த இன்ஜினை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடால உருவாக்கப்படக்கூடிய லைட் காம்பேட் ஏர்கிராப்டான தேஜஸ்ல பொருத்த முடிவு பண்ணாங்க. பத்து வருஷம் உழைப்புக்கு அப்புறம் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல காவேரி இன்ஜினை முழுசா உருவாக்கி செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க ஜிடிஆர்இ. ஜெட் இன்ஜின்ஸை உருவாக்குறதுன்றது ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு டெக்னாலஜின்றதுனால இந்தியா காவேரி இன்ஜினை ரொம்பவே பார்த்து பார்த்து தான் உருவாக்குனாங்க. ஆனா காவேரி இன்ஜினை பல வகையில டெஸ்ட் பண்ணப்ப இதோடைய மேக்சிமம் த்ரஸ்ட்ன்றது நைன்டி கிலோ நியூட்டன் வரைக்கும் வரும்னு எதிர்பார்த்தாலும் செவன்டி த்ரீ கிலோ நியூட்டன் வரைக்கும் தான் ரீச் ஆச்சு. காவேரி இன்ஜினோடைய த்ரஸ்ட்ன்றது கம்மியா இருக்கிறதுனால நம்மளுடைய தேஜஸ் போர் விமானத்துல காவேரி இன்ஜினை பயன்படுத்தினா தேஜஸ் போர் விமானத்தோடைய வேகமும் அதே மாதிரி ரேஞ்சும் கம்மியாகும்னு சொன்ன இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தேஜஸ் போர் விமானத்துல காவேரி இன்ஜினை இப்போதைக்கு பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லி நிராகரிச்சாங்க. லைட் காம்பேட் ஏர்கிராப்டான தேஜஸ் போர் விமானத்துக்கு காவேரி இன்ஜினுக்கு பதிலா அமெரிக்காவுடைய ஜெனரல் எலக்ட்ரிக்ஸ் நிறுவனத்துடைய G E F four nought four ரக இன்ஜினை பயன்படுத்த முடிவு பண்ணாங்க. எஃப் ஃபோர் not four ரக ஜெட் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய காவேரி இன்ஜினை விட அதிகபட்சமா ஆஃப்டர் பர்னிங்ல செவன்டி எயிட் கிலோ நியூட்டன் வரைக்கும் த்ரஸ்ட்டை வெளிப்படுத்துது. இதனாலே தேஜஸ் மார்க் ஒன் ஏ போர் விமானத்துல ஜெனரல் எலக்ட்ரிக்ஸோட எஃப் ஃபோர் not four ரக ஜெட் இன்ஜினை தான் பயன்படுத்துறாங்க.
எஃப் ஃபோர் not four ரக இன்ஜினை யூஸ் பண்றது மூலமா தேஜஸ் போர் விமானத்தால் அதிக வேகத்தையும் அதே மாதிரி அதிக ரேஞ்சையும் எட்டி பிடிக்க முடியுது. அமெரிக்கா, ரஷ்யா மாதிரியான நாடுகள்லாம் செகண்ட் வேர்ல்டு வார்ல இருந்தே ஜெட் இன்ஜின்ஸை உருவாக்குறதுலயும் அதை டெவலப் பண்றதுலயும் அதிக கவனம் செலுத்துறாங்க. அதே மாதிரி நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் ஏற்பட்ட கோல்டு வார் டைம்லயும் ரெண்டு நாடுகளும் பவர்ஃபுல்லான ஜெட் இன்ஜின்ஸை டெவலப் பண்றதுக்காக பல பில்லியன் டாலரை செலவு பண்ணி புது புது போர் விமானங்களை உருவாக்கிட்டே இருந்தாங்க. ஆனா பொருளாதாரத்துல கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வர ஒரு நாடான இந்தியாவால ஒரு சக்தி வாய்ந்த ஜெட் இன்ஜினை உடனே உருவாக்க முடியுமானா அது சிரமமான விஷயம் தான். டிஆர்டிஓ ஜிடிஆர்இல இருக்கக்கூடிய சயின்டிஸ்டுங்க இந்தியா எதிர்வர காலத்துல உருவாக்குற தேஜஸ் மார்க் டூ போர் விமானத்திலையும் இந்தியாவுடைய பிப்த் ஜெனரேஷன் போர் விமானமான ஏஎம்சிஏ ப்ராஜெக்ட்லயும் காவேரி இன்ஜினோடைய த்ரஸ்ட்டை மேம்படுத்தி இந்தியா புதுசா உருவாக்குற இந்த போர் விமானத்துல பயன்படுத்துறதுக்கான முயற்சியில ஈடுபட்டுட்டு வராங்க. நம்மளுடைய காவேரி இன்ஜினை மேம்படுத்தி டூ பாயிண்ட் ஓவா கொண்டு வர விதமா காவேரி இன்ஜினை ரஷ்யாவுக்கு கொண்டு போய் சில டெஸ்டிங்லாம் பண்ணிருக்காங்க. எதிர்வர காலத்துல அட்வான்ஸ்டு வெர்ஷனா உருவாகக்கூடிய காவேரி இன்ஜின் தொண்ணூறு கிலோ நியூட்டன் வரைக்கும் த்ரஸ்ட்டை ரீச் பண்ற மாதிரி அதோடைய டிசைனை டெவலப் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய காவேரி இன்ஜின் செட்டப்பை இந்தியாவுடைய அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிளான கட்டக்ல யூஸ் பண்ண இருக்காங்க. அமெரிக்காவுடைய பி டூ ரக பாம்பர் விமானத்தோடைய தோற்றத்திலே நம்மளுடைய கட்டக் அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிளும் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல காவேரி இன்ஜினை யூஸ் பண்றது மூலமா கட்டக்கோடைய திறனை அதிகமாக்க முடியும்னு சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்காவுடைய ஜெனரல் எலக்ட்ரிக்ஸ் நிறுவனம் அவங்களுடைய எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் ரக இன்ஜினோடைய டெக்னாலஜியை இந்தியாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண இருக்காங்க. ஜெனரல் எலக்ட்ரிக்ஸோட இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலமா Hindustan Aeronautical Limited F four one four ரக இன்ஜினை இந்தியாவிலே உருவாக்க இருக்காங்க. அதிகபட்சமா தொண்ணூத்தி எட்டு கிலோ நியூட்டன் வரைக்கும் த்ரஸ்ட் வெளிப்படுத்தக்கூடிய எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் ரக இன்ஜின் தேஜஸ் மார்க் டூ போர் விமானத்திலையும் ஏஎம்சிஏ ப்ராஜெக்ட்ல உருவாகக்கூடிய போர் விமானத்திலையும் பயன்படுத்தலாம்னு இருக்காங்க. இன்ஜினை தவிர்த்த போர் விமானங்களுடைய அவுட்டர் சர்ஃபேஸ் இருபது முப்பது வருஷம் வரைக்கும் பயன்படுத்துற மாதிரி கேப்பபிள் கொண்டதா இருக்கும். ஆனா அதுவே அதுல பயன்படுத்தக்கூடிய ஜெட் இன்ஜின்ஸை பொறுத்த வரைக்கும் முழு திறனோட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் வரைக்கும் தான் செயல்பாட்டுல இருக்கும். அதுக்கப்புறம் அந்த போர் விமானத்தோட இன்ஜின்ஸை நம்ம மாத்த வேண்டி இருக்கும். இப்போ டிஆர்டிஓவும் ஜிடிஆர்இயும் காவேரி ஜெட் இன்ஜினை மேம்படுத்தி டெவலப் பண்றது மூலமா ஜெனரல் எலக்ட்ரிக்ஸோட எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் ரக இன்ஜினை இப்போ நம்ம பயன்படுத்தினாலும் தேஜஸ் மார்க் டூ போர் விமானத்திலையும் ஏஎம்சிஏ ப்ராஜெக்ட் மூலமா உருவாகக்கூடிய ஃபிஃப்த் ஜெனரேஷன் சிக்ஸ்த் ஜெனரேஷன் போர் விமானத்திலையும் அட்வான்ஸ்டு வெர்ஷனா உருவாகக்கூடிய காவேரி இன்ஜினை யூஸ் பண்ண முடியும். இந்தியாவுடைய பார்டர்ஸ்ல நேரடியான அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய சைனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜெட் இன்ஜின்ஸை உள்நாட்டிலே உருவாக்குனாலும் அது அமெரிக்கா, ரஷ்யா யூஸ் பண்ணக்கூடிய ஜெட் இன்ஜின்ஸோடைய ஒரு காப்பியா தான் இருக்குதுன்னு சொல்லப்படுது. அதுவே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முழுக்க தன்னிறைவான டெக்னாலஜியோட பெர்ஃபெக்டா செயல்படக்கூடிய ஜெட் இன்ஜின்ஸை இந்தியாவிலே உருவாக்கி பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. முழுக்க முழுக்க உள்நாட்டிலே அக்னி சீரிஸ் மிசைல்ஸையும் நிர்பய், ஆகாஷ், பிரளய் மாதிரியான மிசைல்ஸை உருவாக்கி சாதிச்ச இந்தியா அக்னி ஃபைவ் மாதிரியான கண்டம் விட்டு கண்டம் பாஞ்சு அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணை டெக்னாலஜிலையும் இந்தியா முழுக்க முழுக்க உள்நாட்டு டெக்னாலஜிலே சாதிச்சிருக்காங்க. அந்த வகையில் அடுத்த கட்டமா ஜெட் இன்ஜினை உருவாக்கக்கூடிய டெக்னாலஜிலையும் இந்தியா முழுசா தன்னிறைவடைவாங்கன்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸால கணிக்கப்பட்டிருக்கு. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.